Welcome to one of you two point zero. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா வந்து எங்களுடைய குலதெய்வமான periyandavar கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ மூலமாக எங்கள் குலதெய்வம் periyandavar கோவிலை அப்படியே உங்களுக்கு நான் சுற்றியும் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் periyandavar வரலாறு பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக போட்ட புட்லூர் அம்மன் கோயில் வீடியோவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் மேலே பார்த்துருக்கீங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்நேரம் நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் ஆயிரத்தி எட்நூறு பேரில் ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதனால் இந்த மாதிரி ஆன்மீக வீடியோஸ் நம்ம சேனலில் வரணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பரவாயில்ல, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருக்கலாம். மறந்துட்டிங்கனாலும் திரும்ப நம்ம சேனல் பேஜை ஓப்பன் பண்ணி one of you two point ஜீரோன்னு சொல்லி சர்ச் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் குலதெய்வம் periyandavar கோயிலை சுற்றி பார்த்துருவோம். இதோ இவங்க தான் வந்து அஞ்சு தலை நாகதேவதை. என்ட்ரன்ஸ்லேயே இவங்க தான் இருக்காங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்தோம்னா நம்ம periyandavar கோவில் பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. ஏகப்பட்ட மீன் குதிக்குது துள்ளி. அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். எங்களுடைய குலதெய்வம் periyandavar கோவில் வந்து எங்கே இருக்குன்னா வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஏலம்பாக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். செம்மையாக இருக்குல்லங்க இந்த வியூ. லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ நல்லா தடபுடலாக படையல் படைச்சி சாமி கும்பிட்டுருந்தோம். ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப நாள் ஆச்சு சாமியை பார்த்து. ஸோ அதனால் சாமி பார்க்குற ஒரு ஆர்வத்தில் வந்துட்டோம். அதனால் சாதாரண படையல் தான் இன்றைக்கி படைச்சிருக்கோம். இந்த கோவிலில் periyandavar வந்து சிவலிங்க வடிவத்திலையும் மனித உருவத்திலையும் அருள் பாலிச்சுட்டு வராரு. ஃபஸ்ட்டு தீபாராதனை காட்டுறாங்க சிவலிங்கத்துக்கு. அதுக்கப்புறமா பெரியாண்டவருக்கு தீபாராதனை காட்டுறாங்க. ஐயனை பார்க்கறதுக்காக பல மைல் தூரத்துலேருந்து நான் கடந்து வந்திருக்கேங்க. ஸோ நான் பெற்ற அருளை நீங்களும் பெறணுன்றதுக்காக இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து எங்கள் அம்மா தீபாராதனை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அம்சமாக பெரியாண்டவருன்ற ஒரு அரசர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு அழகு.
இப்போ கோவில் வெளியே இருந்து நம்ம உள்ள வரைக்கும் periyandavar ஒரு வியூ பார்த்துருவோம். இதுதான் பெரியாண்டவருடைய திரிசூலம். அப்படியே படிக்கட்டு ஏறி மேலே வந்தோன்னா கீழே periyandavar வந்து சிவலிங்க வடிவத்தில் இருப்பார். கோவில் திறந்து இருக்கிற வரைக்கும் இந்த விளக்கம் எப்போவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கீழே பெரியாண்டவருக்கு பாதுகாப்பாக ரெண்டு சிங்கங்கள் இருக்குது. அப்படியே நம்ம மேலே வந்தோன்னா அவருடைய ஆயுதமான அருவா ஒன்று இருக்குது. கீழே அவர் பயன்படுத்துகிற சுருட்டுலாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்துகிற பெரம்பு இருக்குது. அவர் காலாண்டியே வச்சுருக்காங்க. இந்த திருப்பாதம் எம்பெருமான் பெரியாண்டவருடைய திருப்பாதம். அதனால் நம்ம தொட்டு கும்பிட்டுப்போம். பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த வியூ. periyandavar ஒரு வாட்டி சுற்றி வந்துடுவோம். முன்னாடி தான் ரெண்டு சிங்கங்கள் இருக்குன்னு பார்த்தா பின்னாடியும் ரெண்டு சிங்கம் இருக்குது. இது எம்பெருமான் periyandavar பயன்படுத்துகிற ஷீல்டு. பட் இப்போ அதை கழட்டி தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ கம்பீரமாக உட்காந்துட்ருக்காரு பாருங்க எம்பெருமான் periyandavar. அடுத்து எம்பெருமான் பெரியாண்டவருடைய சகோதரிகளை பார்ப்போம். இவருடைய சகோதரிகள் வேற யாரும் இல்லைங்க, ஏழு சப்த கன்னியம்மன்கள் தான் இவருடைய சகோதரிகள். இவருடைய மனைவி பேர் வந்து பெரியாயி, இவர் பேர் வந்து periyandavar. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம periyandavar எந்த லெவலில் தெரிகிறாரு பாருங்க. அப்படியே ரைட் சைடு திரும்பி பார்த்தோன்னா ஒரு பெரிய குளம். பெரியாண்டவருக்கு ரைட் சைடு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு வியூ. அதுக்கப்புறமா பெரியாண்டவருக்கு கோவிலுக்கு பின்னாடியே ஒரு புத்து இருக்குது. அந்த புத்துக்கு எங்கள் அக்கா பால் ஊற்றிட்டு இருக்காங்க. புத்தில் இருக்க நாகத்தம்மாக்காக இந்த பாலும் முட்டையும் வச்சுருக்கோம்.
அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்தோன்னா எங்கள் நாகாத்தம்மா இருப்பாங்க. இதுதான் அங்கே இருக்க புத்தோட வியூ.
பண்ண சொன்னாங்கடா.
புத்துக்கும் நாகாத்தம்மாக்கும் தீப ஆராதனை காட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போது.
ஆனஸ்தானமா பிள்ளையார் எப்போ வெளியே வருவார்?
இப்போ எங்கள் அம்மா தீப ஆராதனை காட்டுறாங்க. இது periyandavar கோவிலுடைய பேக் சைட் வியூ. இந்த கோவிலை சுற்றி ஒரே செடி கொடி மரம் குளம் அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. இது பெரியாண்டவருடைய லெஃப்ட் சைடு வியூ. எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் நம்ம பெரியாண்டவருடைய அழகுக்கு ஈடே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு அழகு. இப்படியே நின்று அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். அவ்வளோதாங்க, எங்கள் குலதெய்வமான periyandavar கோவிலை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு காடுங்க. லாஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம், அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. அதான் பார்த்து நன்றி சொல்லிட்டு போகலான்னு சொல்லி வந்தோம். நான் எவ்வளோ அதிர்ஷ்டசாலி பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளே சிவபெருமான் தான். அந்த சிவனே எனக்கு குலதெய்வமாக வந்திருக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்ததாக வந்து பெரியாண்டவருடைய வரலாறு பற்றி பார்ப்போம். அவருக்கு ஏன் பெரியாண்டவர்ன்ற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஹிஸ்ட்ரி எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதுன்னா வந்து, அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த அசுரர்கள்லாம் வந்து கடவுளுக்கு தவமாக தவம் இருந்து வரம் வாங்குறதுலாம் நிறைய மூவிஸில் நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி ஒரு அரக்கர் என்ன பண்ணுறாருன்னா வந்து சிவபெருமானுக்கு கடுமையான தவத்தில் ஈடுபடுறாரு. அவருடைய தவத்தை பார்த்து மெச்சி சிவபெருமான் வந்து சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு அந்த அரக்கருக்கு காட்சி கொடுக்குறாரு சிவபெருமான். உடனே shivan அந்த இடத்துல என்ன சொன்னார்னா வந்து, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் உனக்கு அந்த வரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு அந்த அரக்கனுக்கு. அதை கேட்டு அந்த அரக்கருக்கு ஒரே சந்தோஷம். உடனே அவர் என்ன கேட்குறாருன்னா வந்து, இறைவா எனக்கு அழியா வரம் வேணும், யாராலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, இந்த உலகத்தில் யாராலையும் எந்த மிருகத்தாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, எனக்கு அழிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது உங்களுடைய சிவசக்தி அம்சத்தால் தான் எனக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே, என்னை அழிக்கணும்னா நீங்கள் ஒரு நாழிகையாவது மனுஷனாக வாழ்ந்தால் மட்டும்தான் என்னை அழிக்க முடியும். எனக்கு இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி அந்த அரக்கர் வந்து ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு சிவபெருமான்கிட்ட. அந்த அரக்கர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா வந்து இந்த மாதிரி ஒரு வரத்தை கேட்டிருக்கோம், ஸோ சிவபெருமான் வந்து கண்டிப்பாக மனுஷன் உருவம்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதனால் அது வரைக்கும் நமக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை கேட்டிருக்காப்புல. சிவபெருமானும் சரி நமக்காக கடுமையான தவம் இருந்திருக்காப்புல, நம்ம வரத்தை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி வரத்தையும் கொடுத்துட்றாரு. அந்த வரத்தை கிடைச்ச அந்த அரக்கரை சும்மாவா இருந்தார்? ஆடாத ஆட்டம் ஆடினார். மனிதர்கள், மிருகங்கள், முனிவர்கள், தேவர்கள்னு சொல்லி எல்லாரையுமே கொடுமைப்படுத்தினாப்புல அந்த அரக்கர். என்கிட்ட இப்போ அழியா வரம் இருக்குது, அதனால் என்னை யாராலையும் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்தில் எல்லாரையுமே ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாப்புல இந்த அரக்கர். இதை தாங்கிக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் நேராக ஈசன் கிட்ட போய் முற்றுகையிடுறாங்க. நீங்கள் கொடுத்த வரத்தால் அந்த அரக்கர் வந்து எங்கள் எல்லாரையுமே ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, எங்களால் தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்க ஈசனே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க சிவபெருமான் கிட்ட. சிவபெருமானும் ஓ நம்ம கொடுத்த வரம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாப்லையா அந்த அசுரன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. உடனே இதை பற்றி நம்ம பார்வதி தேவி கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட பேச போகிறாரு சிவபெருமான். அங்கே போய் பார்த்தா பார்வதி தேவி ஆழ்ந்த தியானத்தில் இருக்காங்க. சிவபெருமான் எவ்வளோ கூப்பிட்டோம் அவங்களால அந்த தியானத்துலேருந்து வெளியே வர முடியல. உடனே சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா வந்து நான் இவ்வளோ கூப்பிட்டோம் நீ என்னை பார்க்க கூட மாட்டேங்கிற, அதனால் நீ மானுட பிறவியாக பிறந்து பல இன்னல்களை சந்தித்த பிறகு தான் நீ என்னை வந்து சேருவ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு சிவபெருமான் பார்வதி தேவியை. உடனே தியானத்துலேருந்து இந்த பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னுள் பாதி தானே நீங்கள், அப்போது நீங்களும் ஒரு நாழிகையாவது மானுட பிறவியாக வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பதிலுக்கு சபிச்சிடுறாங்க. சொல்லப்போனால் இது எல்லாமே சிவனுடைய திருவிளையாடல்கள் தாங்க.
அதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதும் அவர் தான், அதை நடத்துகிறதும் அவர் தான், அதை முடிச்சு வைக்கிறதும் அவர் தாங்க. ஸோ பார்வதி தேவி கொடுத்த சாபத்தின்படி சிவபெருமான் வந்து உலகம் முழுக்க தன் நிலை மறந்து சுற்றிட்டு வராரு. அதாவது அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிவபெருமான் இல்லாதனால ஒரு அணுவும் அசையலை, எல்லா விஷயங்களும் தடைப்பட்டு போச்சு. இதை பார்த்து பயந்து போன தேவர்கள் எல்லாரும் வந்து பார்வதி தேவி கிட்ட வந்து முறையிட்டாங்க. தயவு செஞ்சு சிவபெருமானை காப்பாற்றுங்க, இந்த மாதிரி நிலைமை சிவபெருமானுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் முறையிட்டாங்க. அதை பார்த்து மனம் இறங்கின அங்காள பரமேஸ்வரி பார்வதி தேவி உடனே பூ உலகத்துக்கு வராங்க. அதாவது பூமிக்கு திரும்ப வராங்க. வந்து தன் கையில் இருக்க சூலாயுதத்தை வேகமாக ஓங்கி எறிகிறாங்க.
அந்த சூலாயுதம் ஒரு இடத்துல போய் விழுந்துருது. அது விழுந்த ஸ்பீடுக்கு வந்து அங்கே இருந்த மண் வந்து இருபத்தோரு மண் உருண்டைகளாக உருவாகுது. அந்த இருபத்தோரு மண் உருண்டைகள் வந்து இருபத்தோரு சிவகணங்களாக உருமாறி சிவனுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமான் வந்து தன்னை பார்வதி தேவி கொடுத்த சாபத்தினால தன் நிலை மறந்து மானுட பிறவியாக சிவபெருமான் வந்து ஒரு நாழிகை உலகத்தையே சுற்றி வராங்க.
அப்படி சுற்றி வரும்போது நம்ம பார்வதி தேவி எரிஞ்ச சூலாயுதத்துலேருந்து ஒரு வெளிச்சம் வந்து அவருடைய கண்ணையே கூசுது. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த இடத்துக்கு அப்படியே இழுக்குது அந்த வெளிச்சம். அந்த இடத்துல அந்த வெளிச்சம் வர்றதுனால சிவபெருமான் வந்து அந்த வெளிச்சத்தை நோக்கி வேகமாக வராரு.
வந்த சிவபெருமான் ஒரு நிலையாக தன்னுடைய பாதங்களை பதிச்சு திருநிலையாக நின்னார் அந்த இடத்துல. அத்தோட சிவபெருமானுடைய ஒரு நாழிகை மானுட பிறவின்ற சாபம் முடிவடையுது. அதுக்கப்புறமா பார்வதி தேவி வந்து திருநிலையாக நிற்கிற சிவபெருமானை பார்த்து, பெரிய மனிதராக இந்த உலகத்தை சுற்றி வந்ததுனால இனிமே நீங்கள் வந்து periyandavar அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி தேவி. அந்த பேரை கேட்டோடனே தேவர்கள் எல்லாருமே periyandavar பெரியாண்டவர்னு சொல்லி பெரியாண்டவரை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. periyandavar பாதங்களை வணங்கி தொட்டு வணங்கி பெரியாண்டவரே பெரியாண்டவர்னு சொல்லி கூப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, இன்னையிலேருந்து நீயும் பெரியாயி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லிடுறாரு சிவபெருமான். ஸோ இந்த ஸ்டோரி மூலயமா தான் சிவபெருமானுக்கு periyandavar அப்படின்ற ஒரு பேர் கிடைச்சிருக்குங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹிஸ்ட்ரி வந்து திருக்கழுங்குன்றம் பெரியாண்டவருக்கு தான் சொல்லப்படுது. என்ன இருந்தால் என்னங்க, என்ன தான் வெவ்வேறு மாவட்டத்தில் வெவ்வேறு உருவத்தில் periyandavar இருந்தாலும் பெரியாண்டவருக்கு எப்படி பெரியாண்டவர்ன்ற பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இதுதான் ஹிஸ்ட்ரி. பட் ஆனால் எங்கள் ஃபேமிலியில் வந்து பரம்பரை பரம்பரையாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க ஏலம்பாக்கத்தில் இருக்க இந்த periyandavar கோவிலை தான் வந்து குலதெய்வ கோயிலாக வணங்கிட்டு வராங்க. இனிமேல் நாங்களும் அப்படி தான் வணங்குவோம். இதோ இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி தாங்க லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ பெரியாண்டவருக்கு நல்லா தடபுடலாக பூஜை பண்ணியிருந்தோம். periyandavar அபிஷேகம்லாம் பண்ணி. அதாவது இப்போ நீங்கள் வந்து பெரியாண்டவருக்கு பூஜை பண்ணுறீங்க, அதாவது உங்களுடைய குலதெய்வம் வந்து பெரியாண்டவராக இருந்தார்னா நீங்கள் வீட்டில் வச்சோ இல்லை கோவிலுக்கோ போய் பூஜை பண்ணுறீங்கன்னா தேவையான முக்கியமான உபகரணங்கள் என்னென்னா வந்து காது ஓலை, கருமணி, திருநீர் கட்டி மூணு, கதம்பொடி, சுருட்டு மூணு, அப்புறம் வெண்பொங்கல், வெண்மையாக இருக்குள்ள ஒரு பொங்கல், பால் பொங்கல், அந்த பொங்கல், அதுக்கப்புறம் மஞ்சள் நீர், பானகம், மோர், வேப்பிள்ளை, சுண்டல், பொரிக்கடலை, அவுல், வெல்லம், வாழை இலை, அப்புறம் கொஞ்சம் பழங்கள், தேங்காய், வெத்தலைப்பாக்கு.
இதெல்லாம் பெரியாண்டவருக்கு பூஜை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். புட்லூர் பூங்கானத்தம்மன் கோவில் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லைக் பட்டன் சும்மா தான் இருக்குது, அதை அடிக்கடி தட்டி விடுங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸும் சும்மா தான் இருக்குது, அதுக்கும் அடிக்கடிக்கு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எங்களுடைய குலதெய்வமான periyandavar கோயிலை சுற்றி பார்த்துருப்பீங்க, ப்ளஸ் பெரியாண்டவருடைய வரலாறையும் தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ மூலிமா. ஓகேங்க, இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்ப்போம்.